முனிவர் ஒருவர் கங்கை நதி கரையோரம் குடில் அமைத்து இறைவனுக்கு பூஜை செய்து கங்கையில் குளித்துவிட்டு செல்பவர்களுக்கு தன்னால் ஆன உதவிகளை செய்து வந்தார். தன்னிடம் தான் செய்த தவறுகளை சொல்லி ஆறுதல் கேட்பவர்களுக்கு அதற்கான பரிகாரங்களையும் செய்ய வைத்து அவர்கள் மனம் திருந்த வழி செய்து கொண்டிருந்தார். மாலை நேரம் அவர் குடிசையை தேடி 2 பேர் வந்தனர். முனிவர் மாலை நேர பூஜைகளை முடித்துவிட்டு பொதுமக்களின் குறைகளை தீர்க்க வழக்கமான இடத்திற்கு வந்தமர்ந்தார். வரிசையாக அமர்ந்திருந்த மக்கள் அனைவரும் சென்றுவிட அந்த இருவரும் அவர் முன் நின்று வணக்கம் சுவாமி என்று கை கூப்பினர். வாருங்கள், அமருங்கள், தங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள் என்று கேட்டார் முனிவர். சாமி, நான் சின்ன வயதிலிருந்தே பெரிய பெரிய தப்பு செஞ்சு வந்துட்டேன் சாமி. இதை விட பெரிய தப்பு என் நண்பன் ஒருத்தன் சாக காரணமாகிட்டேன் சாமி. இதனால் என் மனசாட்சி என்னை குத்திக்கிட்டே இருக்கு, என்னால மறக்க முடியலை என்று சொல்லி அழுதபடி இருந்தான். தம்பி, அமைதியா இரு என்ற முனிவர் அடுத்தவனை பார்த்தார் கருணையுடன். சாமி, நான் இவன் அளவுக்கு தப்பு பண்ணல சாமி, சின்ன சின்னதா பாவங்கள் செஞ்சிருக்கேன், இனிமே செய்ய மாட்டேன் என்றான். சின்ன சின்னதா என்னென்ன பாவங்கள் செய்தாய் சொல்லேன் பார்ப்போம் என்று கேட்டார் முனிவர். ஒன்று கூட ஞாபகம் இல்லை சாமி என்றான் இவன். சாமி, எங்கள் பாவங்கள் போக்க நீங்கள் ஒரு வழி சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். நான் சொல்வதை நன்கு கேளுங்கள். பெரிய பாவங்கள் செய்த நீ உன்னால் தூக்க முடிந்த அளவுக்கு ஒரே கல்லாக பார்த்து தூக்கி கொண்டு வா, பரிகாரம் சொல்கிறேன் என்றார் துறவி. சரி சாமி என்று அவன் சென்றான். இரண்டாம் அவனை பார்த்து, நீ ஒரு கோணிப்பையை எடுத்துக்கொண்டு சிறு சிறு கற்களை சேகரித்து வா என்றார் முனிவர். இருவரும் முனிவரை விட்டு விலகினர். பெரும் பாவம் செய்தவன் தன்னால் தூக்க முடிந்த அளவிற்கான பாறையை தூக்கி வந்தான். இரண்டாம் அவன் அரை கோணி அளவிற்கு கற்களை சுமந்து வந்தான். முதலாம் அவனை பார்த்த முனிவர், நீ எங்கிருந்து கொண்டு வந்தாயோ அங்கேயே இந்த கல்லை வைத்துவிட்டு வா என்றார். அவனும் அப்படியே செய்துவிட்டு வந்தான். இரண்டாம் அவனை பார்த்த முனிவர், நீ சேகரித்த சிறு சிறு கற்களை எங்கிருந்து கொண்டு வந்தாயோ அங்கேயே வைத்துவிட்டு வா என்றார். முனிவரின் வார்த்தைகளை கேட்டு அதிர்ந்தான் இரண்டாம் அவன். சாமி, அவன் ஒரே பாறாங்கல்லை கொண்டு வந்தான், இருந்த இடத்திலே வைத்துவிட்டு வந்துவிட்டான். நான் ஏராளமான கற்களை பல இடத்திலிருந்து கொண்டு வந்தேன், எங்கெங்கு எடுத்தேன் என்று எனக்கே தெரியவில்லை. மறுபடி எடுத்த இடத்திலே வைக்க என்னால் முடியாது என்றான் இரண்டாம் அவன். அன்பர்களே, பாவங்கள் இந்த கற்களை போன்றவை ஆகும். பெரிய பெரிய பாவங்களை செய்தவன் மனம் பெரிய கல்லை போலவே எப்பொழுதும் அழுத்தி கொண்டே இருக்கும். தான் செய்த பாவத்தை உணர்ந்து நினைத்து நினைத்து வருந்துகின்ற போது அந்த பாவத்தை இறைவன் மன்னித்து விடுவார். எண்ணற்ற சின்ன சின்ன பாவங்களை செய்தவன் தான் என்னென்ன பாவங்களை செய்தோம் என்பதையே எண்ணி பார்க்க முடியாமல் அவைகளை நினைத்து வேதனைப்படவும் இயலாதவனாக இருப்பதால் அவன் என்றென்றும் பாவியாகவே இருக்கின்றான். தாங்கள் செய்யும் பாவ காரியங்கள் சிறியதானாலும் சரி பெரியதானாலும் சரி, அவை பாவங்களே. அவற்றுக்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். அவைகளை நினைத்து எவன் மனப்பூர்வமாக வருந்தி இறைவனிடம் முறையிடுகிறானோ அவனை இறைவன் மன்னிப்பார் என்றார் துறவி.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.